Good evening teachers. இந்த வீடியோ நம்ம 4th standard கணக்கு பருவம் 3 2024 2025 இயல் 6 அளவைகளுக்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே குவளைகளை உற்று நோக்கி தண்ணீரின் அளவை எழுதுக அப்படின்னா கால் லிட்டர்னா 250, முக்கால்னா 750, ஒன்றுனா 1000, அரைனா 500. இது நம்ம எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது, தெரிஞ்சு வச்சுருப்போம். அடுத்து வந்து 750 வரணும்னா எதெல்லாம் போடணும்னா 500, 200, 50 தான் 750. அடுத்து 1000 மில்லியன் நமக்கு தெரியும் 1 லிட்டர். 250 மில்லியன் நமக்கு எது சேர்த்தணும்? 200 50 சேர்த்துனீங்கன்னா 250. பொருளை உற்று நோக்கி பொருத்தமான அலகுகளை எழுதுக. சரிங்களா? பால் வந்து 500 மில்லி லிட்டர், தேன் வந்து 200 மில்லி லிட்டர், எண்ணெய் வந்து 1 லிட்டர் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? மோர் வந்து 200 மில்லி லிட்டர், தண்ணீர் வந்து 20 லிட்டர், பழச்சாறு 1/4 லிட்டர், மருந்து 100 மில்லி லிட்டர். மில்லி லிட்டர்னால் கம்மியாக இருக்கும், லிட்டர்னால் அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பீக்கரில் உள்ள எண்ணெய் அளவை உற்று நோக்கி கால் அரை, எத்தனை கால் எத்தனை அரை இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? 500னா அரை, 250னா கால் நமக்கு தெரியும். சரிங்களா? இது 1 500, 1500ல் 3 500, 6 250 இருக்கும். அதே மாதிரி 2 லிட்டர்னா 4 500 இருக்கும். இது அப்படியே டபுளாக இங்கே வந்துடும், 8 வந்துடும். இங்கே பாருங்கள், இங்கே 5 வந்தால் இங்கே 10 வரும். இங்கே வந்துங்க இங்கே 6 வந்தால் இங்கே அப்படியே 12 வரும். அடுத்து பழத்தை உற்று நோக்கி விடையளிக்கான்னு கொடுத்துருக்காங்க. குவளைகள் அனைத்தையும் நிரப்ப தேவையான பழச்சாறு வந்து 1000 மில்லி. 10 குவளை இருக்குது, ஒவ்வொரு குவளையும் 100 மில்லி. ஏன்னா 100 மில்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எத்தனை குவளைகள் நிரம்பினா அரை லிட்டர்னா 5 குவளை நிரம்பினா 5 500 500 வந்துடும். 7 குவளைகளையும் ஒரு குவளையில் பாதி அளவு நிரப்பினால் கிடைப்பது அரை லிட்டர்னா தப்பு, 3/4 லிட்டர் வரும். அதனால் இது வந்து தவறு. கொடுக்கப்பட்ட 1000 மில்லி லிட்டரை 4 சம பாகங்களாக பிரித்தால் கிடைக்கும் ஒரு பங்கு வந்து 250 மில்லி லிட்டர். இது சரியா தவறான்னு கேட்குறாங்க. 2 லிட்டருக்கு 2000 சரி, 3 லிட்டர் வந்து 3000 தான் வரணும், அதனால தவறு. 5க்கு 5000 சரி, 7க்கு 7000 வரணும், 7200 இருக்கிறதுனால இது வந்து தவறு. அடுத்து சரியான அளவு எடுத்து எழுதுக. 3000 மில்லி லிட்டர்னா 3 லிட்டர், 4000 மில்லி லிட்டர்னா 4 லிட்டர், 7 லிட்டர்னா 7000 மில்லி, 3 லிட்டர்னா 3000 மில்லி லிட்டர். அடுத்து பொறுத்து கொடுத்துருக்காங்க, ஈஸியாக பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இங்கே என்ன அளவு இருக்கோ அது கூட 1000 சேர்த்துக்கணும். 5னா 5000 தான் இங்கே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு அது 5னா 5000. அடுத்து வந்து இது என்ன இருக்குது? 4 இருக்குது. 4 இருக்குன்னா இங்கே பாருங்கள் 4000 4க்கு. அடுத்து இது பாருங்கள் 6 இருக்குங்களா, அப்போ 6000. இது என்ன இருக்குது? 3 இருக்குங்களா, 3 இருந்தால் 3000 இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே 3000 இருக்குது. இது வந்து 7 இருந்தால், இது 7 இருக்குங்களா, அப்போ 7 இருந்தால் 7000. அடுத்து இது பாருங்கள், இது எவ்வளோ இருக்குது? 8 இருக்குது. 8 இருக்குன்னா 8000 எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்தா பாருங்க, இங்கே 8000 இருக்குது பாருங்கள். இந்த 8000த்தை மேலே கொண்டு போகணும். அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம இங்கே பொருத்தணும். சரிங்களா? பொருத்துனா என்ன வரும்னு பாருங்கள்.
அடுத்ததாக படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையிலேன்னு கொடுத்துருக்காங்க. ரவி தனது கையில் வைத்திருக்கும் குவளையில் நீரை நிரப்பி எத்தனை முறை ஊற்றினால் அளவு ஜாடி நிறையும்னா இங்கே 1000 இருக்குது, இதில் 250 இருக்கும், 4 தடவை ஊற்றணும். இதுவாக 5 இருந்துச்சுன்னா எவ்வளோ வரும்னா 1க்கு 1000னா 5க்கு 5000 வரும். 12,000 மில்லி லிட்டர்னா 12 லிட்டர் என எழுதலாம்னா சரி. இது எளிமையான கூடுதல் தான். 100 200ஐயும் கூட்டினீங்கன்னா 300, 100 300ஐயும் கூட்டினீங்கன்னா 400, 30 20ஐயும் கூட்டினீங்கன்னா 50, 500 500ஐயும் கூட்டினீங்கன்னா 1000 மில்லி லிட்டர். அடுத்ததான் அளவு ஜாடியில் உள்ள நீரின் அளவை எழுதி கழிக்கணும்னு சொல்கிறாங்க. 800ல் 700 போச்சுன்னா 100. இங்கே பாருங்கள், 600ல் 400 போச்சுன்னா 200 வரும். இங்கே வந்து 500 இருக்குது, இங்கே 200 போச்சுன்னா 300ன்னு வரும். எதுல எல்லாம் கூட்டுனா 1000 வருதுன்னு பார்க்கணும். எல்லாத்தையும் கூட்டி பார்க்கணும். 1000 வந்தால் டிக் பண்ணணும், இல்லைன்னா விட்டணும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டும் இந்த ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் இது மட்டும்தான் வந்து கூட்டினா ஆட் பண்ணால் 1000 வரும் அப்படின்னு மாணவர்களை கூட்டி பாட்டு நம்ம என்ன புரிய வைக்கணும். அடுத்து படத்தை உற்று நோக்கி விடையளிக்கணும். யானை வைத்திருக்கும் தண்ணீரையும் ஒட்டகச்சிவிங்கி வைத்திருக்கும் தண்ணீரையும் சேர்த்தால் கிடைக்கும் மொத்த அளவு எவ்வளோன்னா, யானை 5 500 ஒரு 7. அப்போ 5 500 7 கூட 5 கூட்டினீங்கன்னா 12, இப்போ 12 500ன்னு வரும். ஒட்டகச்சிவிங்கி யானை மாடு ஆகியோர் வைத்திருக்கும் தண்ணீரின் அளவு எல்லாத்தையும் கூட்டணும். 3 200 5 500 7 7 3 10 10 5 15 15 700ன்னு வரும். மாடு வைத்திருக்கும் தண்ணீரின் அளவு வந்து அணிலுக்கு 500 மில்லி லிட்டர் கொடுத்தா மாடு எவ்வளோ வச்சிருக்குன்னு பாருங்கள், 3 200 இருக்குது. அதில் 500 கொடுத்துட்டோம்னா என்ன இருக்கும், 2 700 இருக்கும். சாதாரண கழித்தல் தான். அந்த கீழே கழித்தல் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதே மாதிரி கழித்தல் தான், கழித்தல் கூட்டல் தான். அப்படியே கூட்டுறோம் நேரடியாக, சாதாரண கூட்டல் மாதிரியே கூட்டுறோம். கழித்தல் நேரடியாகவே கழிக்கிறோம். கடன் வாங்குறோம்னா முன்னாடி பின்னாடி மாற்றி எப்பவும் போல் வாங்கி கொள்ளலாம். அதே மாதிரி பாருங்கள், 9 6 15 மிச்சம் 1ன்னு இந்த மிச்சத்தை அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வந்துடணும். 4 3 7 7 1 8 5 3. இதே மாதிரி தான் கழிக்கும் போது இங்கே பாருங்கள், 5ல் 7 போகாதுங்களா, 15, 15 7 போச்சுன்னா 8. இங்கே 1 கொடுத்துட்டா 1 தான் இருக்கும், 1ல் 1 போனால் 0. இங்கே என்ன வந்துடும், 15 வந்துடும், இங்கே 1 வந்துடும். அப்போ 8ல் 9 போகாது, மறுபடியும் 18ல் 9 போச்சுன்னா 9, 3ல் 2 போச்சுன்னா 1. இதே மாதிரி சாதாரண கழித்தல் தான். 16ல் 8 போச்சுன்னா 8, 2ல் 2 போச்சுன்னா 0, 5 3 2 போச்சுன்னா 1. இது மாதிரி சாதாரண கழித்தல் தான். இது விடை காண்க. அதே மாதிரி சாதாரண கூட்டல், மீதி அடுத்த ஸ்டெப்பு கொண்டு வர மாதிரி கூட்டல், இதுவும் அதே மாதிரியான கழித்தல். இந்த கழித்தல் கூட்டல்லாம் உங்களுக்கு வந்து மிக எளிதாக போட்டுருவீங்கன்னு தெரியும். நீங்கள்லாம் நல்ல பிள்ளைகள், மாணவர்கள் நல்ல பிள்ளைகள் போட்டுருவாங்க. அதனால் நம்ம சாதாரண கழித்தல் மாணவர்களை கழிக்க சொல்லிட்டு அடுத்தது கணக்கு போயிடலாம். அதே பாருங்கள், 200 மில்லி லிட்டரில் 500, 150, 155 லிட்டர் பயன்படுத்திக்கணும். மீதி என்ன இருக்குன்னா 45 லிட்டர் இருக்கும்.
அடுத்த முதல் பஸ்ஸு 6 500 மில்லி பாலும், ரெண்டாவது பஸ்ஸு 5 500 மில்லி பாலும் கொடுத்துருக்குது. நம்ம முதல் பஸ்ஸு கொடுத்த பாலின் அளவு 6 500, இரண்டாம் பஸ்ஸு கொடுத்த பாலின் அளவு 5 500. ரெண்டையும் கூட்டுறோம். கூட்டினோம்னா பாருங்கள், 5 5 10, 1 6 6 12. அடுத்ததாக முதல் குவளையில் உள்ள பழச்சாறு, இரண்டாவது குவளையில் உள்ள பழச்சாறு, மூன்றாம் குவளையில் உள்ள பழச்சாறு மூணையும் கூட்டணும். 0 5 5 4 9 3 1 4. அடுத்து 500 குளியல், துணி துவைக்கிறது, சமையல், கழிப்பறை, பாத்திரம் கழுவுதல் கொடுத்துருக்காங்க. இதை பூரா கூட்டிடணும். கூட்டினா என்ன வருதுன்னா 271 200ன்னு வருது. சரிங்களா? 271 200. மொத்தம் பயன்படுத்தப்பட்ட நீர் 271 லிட்டர் 200 மில்லி லிட்டர். மீதி இருக்கிறது என்ன பண்ணணும்? மொத்தத்திலிருந்து அந்த நம்ம பயன்படுத்துனதை கழிக்கணும். கழிச்சோம்னா என்ன வரும்னா 228 லிட்டர் 800 மில்லி லிட்டர்னு வரும். அடுத்ததாக இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.